வணக்கம், நான் விஜயகுமார், APN films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சிகரம் தொட்ட சினிமாவில் நம்ம பார்க்க போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுநீள பொழுதுபோக்கு சித்திரமான வாலிப விருந்து அப்படிங்கிற படம் தான். வாலிப விருந்து அப்படின்னு உடனே எல்லோருமே வந்து ஒரு அற்புதமான ஒரு கதையை உருவாக்கி இருப்பார்கள் என்பது நிஜம். அதை நிஜப்படுத்தியவர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். அவங்க தான் இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதி வசனம் எழுதியவர். இந்த படத்தை முரசொலி மாறன் அவர்கள் மேகலா பிக்சர்ஸ் மூலமாக தயாரித்து இயக்கினார்கள். இந்த படத்தின் இயக்குநராக முரசொலி மாறன் தான் செயல்பட்டார். அவர்கள் தயாரித்து இயக்கிய இந்த திரைப்படம் வாலிப விருந்து. கலைஞரின் திரைக்கதை வசனத்திலே உருவான திரைப்படம் வாலிப விருந்து. சுதர்சனம் இசையிலே உருவானதுதான் இந்த வாலிப விருந்து. இந்த படத்தில் Ravichandran, Bharathi, Chandrababu, T S. Balaiah, S A. Asokan மற்றும் பலர் நடித்திருப்பார்கள் இந்த படத்தில். இந்த படத்தோட கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, ரவிச்சந்திரனும் பாரதியும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்பாங்க, அடிக்கடி சண்டை போடுவாங்க. அந்த சண்டையே அவர்களுக்கு காதலாக மாறுகிறது. ஆனால் அவருடைய அப்பா பெரிய செல்வந்தர் பாரதி, அவங்க அப்பா என்ன பண்ணுவார், இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டார். இதுக்கிடையில் என்ன ஆகுதுனாக்கா, தன்னுடைய சொத்துக்களை முக்காவாசி பகுதியை வந்து ஒரு ஆசிரமங்களுக்கு எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட அப்பா முயற்சி பண்ணுறாரு. அப்போ பாரதியோட முறை மாமனாக இருக்கிறவர் அசோகன். அவர் என்ன பண்ணுறாரு, பாரதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மொத்த சொத்தையும் அபகரிக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பிளான் பண்ணும்போது இவர் சொத்தெல்லாம் வந்து ஆசிரமத்துக்கு எழுதணும்னு நினைக்கிறாரு, இவரை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு, இந்த சொத்தெல்லாம் நானே அடையிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவர் கோவப்பட்டு மருமகனை திட்டிடுறாரு. இதனால கோபமடைஞ்ச அசோகன் என்ன பண்றாரு, பாலையாவை கடத்திடுறாரு. கடத்திட்டு அவரை மாதிரியே இருக்கிற ஒரு பாலையாவுக்கு பொம்பளை வேஷம் போட்டு கொண்டு வந்து நிப்பாட்டி இவர் தான் இந்த சொத்தினுடைய அதிகாரப்பூர்வமானவர் அப்படின்னு சொல்லி அவர் மூலியமா அந்த சொத்தை பூரா தான் மேலே மாற்றிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறார். இப்படி பிளான் பண்ணும்போது தான் பாரதி காதலிக்கிற ரவிச்சந்திரன் இந்த பிளானை எல்லாம் கண்டுபிடிச்சி ஒரிஜினல் அப்பா எங்கே இருக்காருன்றதை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து பாரதியும் ரவிச்சந்திரனும் திருமணம் செய்து கொள்வதாக கதைக்களம் முடியும். இந்த கதையைத்தான் சுந்தர்சி அவர்கள் உள்ளத்தை அள்ளித்தா என்ற கதைக்கு கருவாக எடுத்துக்கொண்டார்கள். அதில் வரா மாதிரியே ரெண்டு பேரும் காதலிப்பாங்க, அப்பா மாப்பிள்ளை கத்திடுவான் மருமவன், அவரை மாதிரியே ஒரு ஆளை கொண்டாந்து நிப்பாட்டுவான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதில் வரும். சில விஷயங்களை மாற்றியிருப்பார். படம் வந்து அந்த அளவுக்கு ஒரு பொழுதுபோக்கான அம்சமுள்ள ஒரு திரைப்படமாக உருவாக்கப்பட்டது இந்த வாலிப விருந்து. இந்த படத்தில் பாடல்களும் மிக சிறப்பாக அமைந்திருக்கும்.
ஒன்ற கண்ணு டோரியா தென்னப்பட்னம் போரியா டோரியா போரியா கப்பலா காரிலா ஓ சிறையிலா. ஒன்ற கண்ணு டோரியா தென்னப்பட்னம் போரியா டோரியா போரியா கப்பலா காரிலா ஓ சிறையிலா.
சுதர்சனம் அவர்கள் அற்புதமான இசையமைத்திருப்பார்கள். பாடல் வாலிப விருந்து அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு மிக சூப்பராக இருக்கும்.
வாலிப விருந்து கண்களுக்கு தரும் வாடிக்கை தானே பெண்களுக்கு. நாகரீகம் போகும் வேகம் முடிவு எங்கே சொல். வாலிப விருந்து கண்களுக்கு தரும் வாடிக்கை தானே பெண்களுக்கு. நாகரீகம் போகும் வேகம் முடிவு எங்கே?
இப்படி இந்த படத்தினுடைய கதைக்களமும் முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு அம்சமாகவும் நகைச்சுவை கொண்டதாகவும் பார்ப்பதற்கு சிறப்பாகவும் இருக்கும். பாலையா வந்து பொம்பளை வேஷத்தில் வந்து அப்படி நகைச்சுவை பண்ணுவார். சந்திரபாபும் அவருடைய தரப்புக்கு அதிகப்படியான நகைச்சுவைகளை பண்ணிக்கிட்டே இருப்பார். முழுக்க முழுக்க காமெடி கலந்த ஒரு பொழுதுபோக்கு சித்திரமாக உருவாக்கப்பட்டதுதான் வாலிப விருந்து. இந்த படத்தை கல்கி பத்திரிகை அன்னைக்கே என்ன சொல்லிச்சுன்னா, இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கான ஒரு சித்திரம். சரித்திர கதைகளுக்கு வசனம் எழுதி கொண்டிருந்த கலைஞர் அவர்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக அனைத்து கதைகளையும் வசனங்களை தீட்டிய கலைஞர் அவர்கள் முதன் முதலாக ஒரு பொழுதுபோக்கு சித்திரத்திற்கு, ஜாலியான ஒரு நகைச்சுவை படத்திற்கு அற்புதமான திரைக்கதை அமைத்து வசனம் எழுதி வெற்றி கண்ட படம்தான் வாலிப விருந்து. இயக்குனர் முரசொலி மாறனின் இயக்கமும் இந்த படத்தில் மிக சிறப்பாக இருக்கும்.
அவன் காதலித்தான், அவள் ஆதரித்தாள். அவன் கண்ணசைத்தான், அவள் புன்னகைத்தாள். அவன் காதலித்தான், அவள் ஆதரித்தாள்.
அவன் கண்ணசைத்தான், அவள் புன்னகைத்தாள்.
அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு திரைப்படம்தான் வாலிப விருந்து. இந்த படம் 1967ஆம் ஆண்டு வெளியாகி வெற்றி படங்களின் பட்டியலில் தன்னையும் இணைத்து கொண்ட திரைப்படம்தான் வாலிப விருந்து என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.